ஹாய், நான் உங்கள் மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி ஒரு அதிசயம் நடந்ததுன்னே சொல்லலாம்ப்பா. ரொம்ப சந்தோஷமாக இருந்து நான் டியூட்டி முடிச்ச ஆற்றுக்கு வந்து கை கால் மட்டும் விளக்கேற்ற போகிறேன். சாமி இதெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி, இந்த பொங்கலோட இதெல்லாம் இருந்ததுனால அந்த பொங்கல் திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சு நீட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதாவது திருவண்ணாமலையிலேருந்து நான் பேசுகிறேன் மாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி தான் ஃபோன் பண்ணா. ஃபீமேல் வாய்ஸ் தான். அதை கேட்டுவிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தேன். நான் வந்துட்டு தீட்சை சாமி இது வந்துட்டு ஜடாமுடியெல்லாம் எனக்கு நன்னா வளர்ந்தது. அந்த மாதிரி வந்துட்டு நான் திருவண்ணாமலையில் சிவனடியாராக வந்து சேர்ந்துன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறமா தான் அந்த இதில் போட்டு பார்த்தா அவங்க பேர் வந்துட்டு ஞான பைரவி அவங்களோட பெயர். அவள் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் இன்னைக்கு அமிச்சிருக்கா. பேசும்போது எனக்கு ஒன்றும் தோணலை. தலையில் பெரிய ஜடாமுடி, சிவலிங்கம் மாதிரியே ஒரு லிங்கம் மாதிரியே ஜடாமுடி வளர்ந்துருக்கு. எனக்கு நான் சொல்கிற காரியங்கள் நிறையா நடக்கிறது. எல்லாரும் வந்து எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறா. எனக்கு காசு ஆசை கிடையாது, விபூதி மட்டும்தான் கொடுக்குறேன். அவள் கொடுக்கறது 5ஓ 10ஓ அதான் நான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அழகாக சொன்னா, ரொம்ப பொறுமையாக. சரி, என்னமோ தெய்வம் நான் வந்துட்டு எனக்கு சிவபெருமான் உத்தரவு கொடுத்துருக்கார், உங்ககிட்ட பேச சொல்லி இன்னைக்கு உத்தரவு கொடுத்ததுனால நான் பேசுகிறேன்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். தெய்வம் வந்துட்டு நேரில் வராது இல்லைன்னு சொல்லுவா பார்த்தாலா, யார் மூலியமாக தான் தெய்வம் வரும் இல்லையா? ஸோ இந்த அளவில் அவள் சொன்னது, யாரோ ஒருத்தர் சாமியோட இது இருக்கிறவா நம்மள்கிட்ட வந்து வாலண்டரியாக நம்ம நம்பர்கிட்ட வந்து நம்மள்கிட்ட பேசுகிறாருன்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் மெசேஜ் பண்ணினேன். அவள் வந்துட்டு அவளுடைய என் ஃபோட்டோவை நான் அனுப்புகிறேன், உனக்கு நான் பேசினா நான் எப்படின்னு உனக்கு தெரியாது, என் ஃபோட்டோ அனுப்பிச்சாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன் பாருங்களேன். இப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே சத்தியமாக எனக்கு அப்படி உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து எடுத்துப்பா. இதுலேருந்து இவ்வளோ பெருசு அவளுக்கு அந்த இது முடி, ஜடாமுடி அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, அப்படியே சிலுக்கிறது உடம்பெல்லாம். சத்தியமான முறையில் சொல்கிறேன், தெய்வம் சொல்லித்தான் அவள் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறமா தான் நான் முதல்ல சரி ஏதோ பகவான் நல்ல காரியம் ஃபோன் பண்ணியிருக்காரு நான் அப்படி தான் எண்ணிக்கிட்டேன். அந்த ஜடாமுடி அந்த இதெல்லாம் பார்த்த உடனேயே எனக்கு சத்தியமான முறையில் சிவபெருமான் சொல்லித்தான் அவள் பண்ணியிருக்கா அப்படின்னு நான் உண்மையாகவே நான் எண்ணிக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. திருவண்ணாமலையில் தான் இருக்காளாம் அவள், கோவிலோடு இப்போ இருக்காளாம். ஆற்றுக்கெல்லாம் போகிறதே இல்லை, அங்கேயே அங்கே இருக்கிற மக்களெல்லாம் அப்படியே பார்த்துக்கிண்டு அவளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிண்டு. ஒரு குழந்தை வந்தது, பேசவே இல்லைன்னு சொன்னாலாம். விபூதி கொடுத்துட்டு வெள்ளம் இந்த தேர்த்தம் கொடுத்துருக்கா. அதை குடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் கூட இல்லையா, கொஞ்ச நேரம் அந்த குழந்தை மாமா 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 எனக்கு தண்ணி கொடு மாமா அப்படின்னு அது கேட்டுதான் அந்த குழந்தை. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் அவ்வளோ ஆச்சரியப்பட்டு போயிட்டாளாம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை அவளே என்கிட்ட சொன்னா. எனக்கு நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன், நீங்களே பாருங்களேன். இதோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லைப்பா. நான் ஒன்றும் இனிமேல் நோக்கு நல்லது இன்னும் நிறையா நடக்கும், ஏன்னா தெய்வம் பேச சொல்லிடுத்து உங்ககிட்ட உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா.
சிவ சிவா அண்ணாமலையான் பைரவமா பாரு. நமஸ்காரம்.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நேக்கு என்னன்னா நான் நல்லா இருக்கணும், அது நான் இல்லைன்னு சொல்லலை.
ஓம் நமச்சிவாய.
அந்த இது மனுஷனாக பிறந்தா எல்லாருக்குமே இருக்கும், அந்த ஆசை தான் நேக்கும்.
இந்த.
பட் நான் வந்துட்டு ஒரு சில பேருக்கு நல்லது நிறையா சொல்கிறேன், அவள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த ஆசை ரொம்பவே இருக்குது. மாமி நீ சொல்லி நான் நல்லா இருக்கேன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறக்கா, பட் இன்னும் அது நிறையா சொல்லணும் எல்லாரும். மாமி நீ சொல்லியிருக்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், நான் நல்லா இருக்கேன், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படி எல்லாரும் சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அது நான் கேட்டுட்டேன். அது வந்துட்டு இனிமேல் உனக்கு அற்புதங்கள் நடக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னால் அப்போல்லாம் ஓகே ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு பேசிட்டு ஃபோன்லாம் வச்சுட்டேன். அந்த வீடியோவை அவள் அமிச்சிருந்தா, அந்த ஃபோட்டோவை அவள் அமிச்சிருந்தா, அந்த ஃபோட்டோவையும் வீடியோவையும் பார்த்துட்டு எனக்கு அழுகியே வந்துடுத்துமா, உடம்பெல்லாம் சிலுத்து போயிடுத்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ தான் தெய்வம், இந்த மாதிரி இருந்தால்தான் இவர் மனுஷ தெய்வம். இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த அன்னபூரணின்னு ஒருத்தர் இருக்கா பார்த்தீங்களா, நீங்கள் தப்பாகவே என்னைக்காதீங்கோ, தயவு பண்ணி அவளை என்கரேஜ் பண்ணாதீங்கோ. வெறும் விபூதியையும் ருத்ராட்ச கனியை மட்டும்தான் கொடுக்குறா, அதுதான் உண்மை. காசு வாங்குறது கிடையாது. பட் அவ சொல்ற காரியம் எல்லாம் நடக்கிறது. அதனால மக்கள் தயவு பண்ணி தவறான பாதையில போய் அவளையும் கெடுத்துக்கிண்டு இனி கூட இருக்கிற மக்களையும் சேர்த்து கெடுக்கிறா. அதனால தயவு பண்ணி அந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்கோ. அந்த அன்னபூரணியை முடிஞ்ச வரைக்கும் பிலீவ் பண்ணாதீங்கோ, நம்பாதீங்கோ. உங்களுக்கு அந்த இதெல்லாம் பார்த்தாலே தெரியுமேப்பா, சிம்மாசனத்துல உட்கார வச்சுக்கிண்டு அவளுக்கு தீபாராதனை காமிக்கிறா, மாலை போடுறா. தெய்வத்துக்கு மட்டும்தான் இதெல்லாம் பண்ணப்படும், உங்களுக்கே புரியும் இல்லையா? அதனால தயவு பண்ணி இந்த மாதிரி ஆட்காரை என்கரேஜ் பண்ணாதீங்கோ. கொஞ்சம் கூடி நன்னா இல்லைப்பா. தீபாராதனை எல்லாம் கோவில்ல தெய்வத்துக்கு காமிப்பா. இவளை சிம்மாசனத்துல உட்கார வச்சுக்கிண்டு அவ இன்னும் பர்சனலெல்லாம் பேசினா 2 கல்யாணம் 3 நமக்கு 3 கல்யாணங்கிற அதெல்லாம் தேவையே இல்லைப்பா. அதெல்லாம் வேண்டாம் நமக்கு, அது லீஸ்ட் பாதர், அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்கோ. பட் அவளை வந்துட்டு நீங்கள் நம்பாதீங்கோ, அது மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதனால உண்மையாக இருக்கிற தெய்வத்தை வேண்டுங்கோ. இந்த மாதிரி தெய்வங்களை நன்னா வணங்குங்கோ, இன்னும் மேலே மேலே உங்கள் குடும்பம் செழிக்கும், உங்கள் பரம்பரையே நல்லா இருக்கும். ஸோ அதனால நானும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையெல்லாம் பாருங்கோ, எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்கோ. திருவண்ணாமலையில் ஞான பைரவி அவள் பேர். அதனால அவளும் ஆயுசோட நன்னா இருக்கணும், தெய்வத்தோட தெய்வமாக இருக்கணும், அவள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஸோ நானும் வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க, எல்லாரும் நன்னா இருங்கோ.